அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை நீங்கள் விரும்பும் நபர் உங்களை தேவையில்லாமல் அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, காரணம் இல்லாமல் உங்களை வெறுக்கிறாங்க, அல்லது வேறு யாராவது ஒருத்தர் கூட தொடர்பு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த சிம்பிளான வசிய முறையை நீங்கள் கையாளலாம். ரொம்ப எளிதான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ரொம்பலாம் வேலைலாம் வாங்காது, ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம் நீங்கள் இந்த ஒர்க்கை. பிரிந்து போன நபர் அல்லது பிரிய நினைக்கும் நபர், காரணம் இல்லாமல் பிரிய நினைக்கும் நபர், உங்களை அவாய்ட் பண்ணுற நபர்கள், காதலனோ காதலியோ கணவனோ மனைவியோ, சில பேருக்கு ஒன்றாக இருக்கும்போதே பழகின்னு இருக்கும்போதே இந்த பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவியிடையே சிலருக்கு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பேச்சுவார்த்தை இல்லாமல் போகிறது, பிடிக்காமல் போகிறது, தேவையில்லாமல் வெறுக்கிறது, காரணம் இல்லாமல் கோபப்படுறது, இந்த பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த எளிமையான ஒரு வசிய முறையை நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை, நல்ல பலனை தரக்கூடியது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடம் எதுவும் கிடையாது. முழு நம்பிக்கையோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட உங்களுடைய பிரச்சனை தீர வேண்டும், இறைவா அது நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட பண்ணிங்கன்னா இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம், சாப்பிடலன்னா கூட பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. இதெல்லாம் ஒரு நிமிடம் அதுக்குள்ளார தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் கையில் பேனாவால் நான் சொல்கிற மாதிரி நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை வரைஞ்சிட்டிங்கனாங்க ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய சொல்கிறேன்னு அது செய்யறதுக்கும் உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இரண்டு கோடுகள் போட போகிறேன், அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இங்கே ஒரு சுழி, ரைட்லேருந்து லெஃப்டில் சுழி போட்டு அப்படியே அந்த கோடை நேராக கொண்டு வந்து இங்கே வந்து இப்படி முடிக்கணும். இந்த பக்கம் இப்படி சுழி ரைட்லேருந்து ரிவர்ஸில் வரைஞ்சி முடிச்சப்பறம் அந்த கோடை நேராக கொண்டு வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க, இது கிளாக் வைஸு. இந்த மாதிரி முடிச்சிடுங்க இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல இங்கே ஒரு சுழி இப்படி போட்டு நேராக இந்த கோடை இங்கே கொண்டாந்து இங்கே இந்த இடத்துல ரிவர்ஸில் முடிச்சிடுங்க.
முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல ஹஸ்ஸா அப்படின்னு போடுங்க. ஹ இஸ் சா, ஹ இஸ் சா, ஹஸ்ஸா அப்படின்னு போடணும். பெருசாக எழுதி காமிச்சிடுறேன். இந்த மாதிரி ஹஸ்ஸா அப்படின்னு போடுங்க. மேலே ஒன்று கீழே ஒன்று. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 2 2 2 2, இந்த இடத்துல 2 2 2 2, இங்கே 2 2 2 2. இப்போ கடைசியாக கீழ்கட்டத்துக்கு வாங்க. இந்த இடத்துல 4 2 போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இந்த இடத்துல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். இந்த இடத்துல அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்போ இதை மடிச்சுக்கோங்க. மடித்து ஏதாவது டேப் மாதிரி சுற்றிடலாம். நீங்கள் ஃபுல்லாக டேப் மாதிரி சுற்றிடுங்க. ஃபுல்லாக சுற்றணும். இல்லை நூலால் ஃபுல்லாக சுற்றிட்டு இதை வந்து நல்ல ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. யாரும் எடுக்காத மாதிரி ஒரு பாரமான பொருள், குறைந்தபட்சம் ஒரு 5 கிலோ வெயிட் ஆச்சும் இருக்கணும். நல்லா அழுத்தம் கிடைக்கணும். ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுக்கிட்டிங்கனாக்கா இம்மீடியட் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, அடங்கி ஒடுங்கி உங்ககிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் அன்பாக பாசமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. தேவைப்பட்டால் 2-3 வாட்டி கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு எந்திரத்தில் ஒருத்தருடைய பேர் தான் எழுதணும். வேறு வேறு நபர்களுக்கு பண்ணணுன்னாக்கா தனித்தனியாக தான் நீங்கள் வரையணும். இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.